அனைவருக்கும் வணக்கம். நம்ம மனிதர்கள் கண்டுபிடிச்சதுலே ஒரு ரொம்ப முக்கியமானதும் ரொம்ப ஆச்சரியமானதும் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரயில் தான். இப்போ வந்து அங்கே தான் இருக்கோம். திருச்சியில் வந்து சிறுவர் பூங்கா ப்ளஸ்ஸு ரயில் மியூசியம் ரெண்டும் வந்து திருச்சி ஜங்ஷன்லேருந்து அப்படியே நடந்து வந்துடலாம், ஒரு அரை கிலோமீட்டரில் இருக்குது. அங்கே போய் பார்த்தோம். அது எப்படி இருக்குது என்னன்னு உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். டெல்டா மாவட்டங்கள் எட்டு மாவட்டங்கள் இருக்குங்களே. கரூர், திருச்சி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், mayiladuthurai, Ariyalur, Cuddalore. இந்த எட்டு மாவட்டத்தில் பெரிய ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி தான். பெரிய சிட்டி, ஆங்கிலேய காலத்துலேருந்து சிட்டிங்க. இப்போ அதோட மைய பகுதியில் தான் இந்த பூங்கா வந்து அமைஞ்சிருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். பழைய காலத்து நீராவி இன்ஜின்னு, நிலக்கரியை போட்டு எரித்து அதில் கிடைக்கிற ஆற்றலில் வந்து அது இழுக்கும். இந்த நீராவி இன்ஜின்லாம் இருக்கும்போது ரொம்ப அருமையாக இருந்திருக்கும். இப்போ இந்த நீராவி இன்ஜின் நீங்கள் பார்க்கணுன்னா ஊட்டி மலை ரயிலில் வந்து பயன்படுத்துகிறாங்க. சில நேரங்களில் டீசல் இன்ஜின் பயன்படுத்துகிறாங்க, சில நேரத்தில் நீராவி இன்ஜின் பயன்படுத்துகிறாங்க. இதுதான் அந்த நீராவி இன்ஜின்னு சொல்கிறது. இதுதான் முத முதல்ல வந்து இங்கே பாருங்கள், அதோட இன்ஜின் பாருங்கள். இங்கே வந்து ஒரு பழைய காலத்து ஆங்கிலேயர்கள் பயன்படுத்தின கார் ஒன்று இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று மேடுன்னு இருக்குது. இப்போ எலக்ட்ரிக்கல் கார்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்குது. எலக்ட்ரிக்கல் கார் இண்டஸ்ட்ரி ஸ்கூல்லலாம் ஓட்டுறாங்கள்ல, அது இப்போ ரயில்வே ஸ்டேஷன்லாம் ஓட்டுறாங்க பாருங்கள். அந்த எலக்ட்ரிக் காரோட மாடல் இந்த மாடலை தான் இப்போ வந்து அவங்க பயன்படுத்துகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வந்திருக்குங்க. பீரங்கி ரயில்வேல உள்ள வேஸ்ட்டு இரும்புகள்லாம் வைத்து ஒவ்வொரு பொருளை தயாரிச்சிருக்காங்க. அதில் வந்து இந்த பீரங்கி பாருங்கள், சிறுவர்கள் பார்த்து மகிழ்வதற்காக ஒரு பீரங்கி. இதான் மியூசியத்தோட லுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த ஆங்கிலேயர்களோட கட்டமைப்பு கட்டிடமைப்பு வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து வாட்ரு டேங்குங்க. முத முதல்ல வந்து ரயில் போகும்போது இந்த டிவிஷனில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. வாட்டர் டேங்கு மெட்டலு. நமக்கு வந்து தண்ணி தேவைப்படுங்கிறதுனால இதில் வந்து தண்ணீர் மெட்டல் வாட்டர் டேங்க் பயன்படுத்தியிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து இடைமேடை. டெல்டாலேருந்து என்ன போயிருக்கும், நெல் தான் போயிருக்கும். நெல்லெல்லாம் அளந்து அளந்து ஏற்றுறது. இது வந்து கேஷ் பாக்ஸ், இதுக்குள்ளே காசை போட்டுட்டு எடுக்க முடியாது. அது மாதிரி சேஃப்டியான இரும்பில் செஞ்ச வந்த பணப்பெட்டி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து இரும்பு வந்து நம்ம நாட்டில் வந்து ரொம்ப நாளாகவே கிடச்சிக்கிட்டு இருக்குது. அதனால் அவங்களுக்கு ரொம்ப வசதியாக போயிடுச்சு. இன்ன வரைக்கும் வந்து வெளிநாடுகளுக்கு வந்து இந்த இரும்பு சம்மந்தப்பட்ட எல்லாமே இந்தியாவிலேருந்து தான் போகுது. அது நமக்கு ஒரு பெருமை. இங்கே பாருங்கள், இதில் ரயில் விபத்துகள்லாம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த ஸ்ட்ரக்சரில் வச்சு தள்ளிட்டு போகிறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். மல்டிபிள் பர்பஸு. இது வந்து சேதம் அடைஞ்சிருச்சு, இருந்தாலும் அதை வந்து பாதுகாத்து வச்சுருக்காங்க. ரொம்ப அமைதியாக இருக்குங்க, யாருமே வரல, என்னான்னு தெரில. ஈவினிங் வருவாங்கன்னு நினைக்கிறோம். நாங்கள் காலை நேரத்தில் போனோம், அதனால் இப்படி இருக்குது. சிறுவர்கள் விளையாடுறதுக்கு தனியாக வந்து அந்த பேசிக் எல்லாமே இருக்குது. சறுக்கு விளையாட்டு, ஊஞ்சல், அது மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாமே இருக்குது. இதுதான் அதோடய ஃப்ரண்ட் வியூ. மொத்தம் மூணு ரூம் இருக்குங்க மியூசியம். மூணு ரூம்லேயும் ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது, நீங்கள் பார்த்து மகிழ்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது என்ன பொருள், அதை பற்றி எல்லாமே போர்டில் இருக்கும், எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து தபால் தலைகள் வெளியிட்டது. ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து ரயில் சம்மந்தமான தபால் தலைகள் வந்து வெளியே வந்திருக்கு. ரயில் பிடிக்காதவங்கன்னு யாருமே இருக்க முடியாதுங்க. என்ன அது அன்ரிசர்வில் போனால் பிடிக்காது, ரிசர்வேஷன் பண்ணியோ இல்லை மெட்ரோலேயோ போனோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரயில் பயணங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். என்ன இன்னும் நம்ம நாட்டில் வந்து இன்னும் கொஞ்சம் இந்த வயசானவங்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி இன்னும் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அது வந்து நம்ம நாட்டில் ரொம்ப கஷ்டம். இப்போ தான் லிஃப்ட்டுகள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ பா ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா ப்ளூ மவுண்டன் ரயில். ப்ளூ மவுண்டன் ரயில்னால் எதுன்னா உதகமண்டலம் ஊட்டி ட்ரெயின். இது மாதிரி ஒன்று ஒன்று நீங்கள் பார்த்துக்கிட்டே வரலாம். அங்கே வந்து ஒவ்வொன்றும் வந்து ஃப்ரேம் பண்ணி மாட்டியிருப்பாங்க. இங்கே பாருங்கள், அந்த காலத்து விளக்குங்க. பழைய படங்களில் பார்த்துருப்பீங்களே, இந்த விளக்கை வந்து இப்படி காட்டுவாங்க. க்ரீன் கலரு, ரெட் கலர் எரியும் இரவில். ஏன்னா இரவு நேரங்களில் நீங்கள் கொடி அசைச்சிங்கன்னா தெரியாது, அதுக்கு தான் இந்த விளக்கு, கை விளக்கு. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் அந்த ரயில் நிலையங்களை பயன்படுத்துகிற மணி, பெல்லு. அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள், எல்லாம் வந்து எல்லாமே வந்து பழைய பொருட்களுங்க. பழைய பொருட்களுங்கிறத விட இதெல்லாம் விலை மதிப்பில்லா பொருள்னு கூட சொல்லலாம். ஞாபகார்த்தமாக வச்சுருக்காங்க. இன்னொன்று, இந்த மியூசியத்துக்கு நீங்கள் குழந்தைங்க இங்கே பாருங்கள், ஓடு, ரயில்வே நிலையத்தில் உள்ள ஓடு, செங்கற்கள் எல்லாமே வந்து பழசு எல்லாமே எடுத்து வச்சுருக்காங்க. இன்னொன்று முக்கியமானது வந்து நீங்கள் சிறுவர்களை அழைச்சிட்டு இந்த மியூசியத்துக்குள்ளே போகும்போது மூணு ரூம் இருக்கும். நம்ம ஒரு பக்கம் இங்கே பாருங்கள், டைப் ரைட்டிங் பாருங்கள், இந்த முதல்வன் படத்தில் வருங்கள்ல அந்த டைப் ரைட்டிங்கு. இங்கே பாருங்கள், கால்குலேட்டர் எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ மொபைல் வந்தோடனே எவ்வளோ விஷயங்களை வந்து காணாமல் போயிடுச்சுன்னு பாருங்கள். கேமரா கூட காணாமல் போயிடுச்சு, ஃபோனு எல்லாமே வந்துருச்சு. யூடியூபரும் இந்த கல்யாணத்துக்கு ஃபோட்டோ எடுக்கிற ஃபோட்டோகிராஃபரும் தான் இப்போ வந்து கேமரா வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், பர்னிச்சர்லாம் பாருங்கள், அந்த காலத்து பர்னிச்சரு. வுட்டு வந்து லைஃபு வந்து அது இருக்க வரைக்கும் இருக்குங்குவாங்களே, அது மாதிரி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். முத முதல்ல தயார் பண்ண ட்ராக்கு அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து தண்டவாளம். இது வந்து இங்கே பயன்படுத்தப்பட்ட தண்டவாளங்கள் ஒவ்வொரு எம்எம்மில் இருக்குது பாருங்கள் ஒவ்வொரு தடவை. இப்போ வந்து எல்லாமே வந்து அகல ரயில் பாதை ஆயிடுச்சு, ப்ராட் கேஜ் ஆயிடுச்சு, metre gauge, semi metre gauge அப்படின்னு பல இதை கடந்து தான் இப்போ வந்து ரயில் வந்து ஒரு லெவலில் வந்து நிற்கிது. இதில் வந்து இரும்புகள்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான இரும்புகள். இந்த இரும்பில் தான் செய்வாங்க. இந்த இரும்பை கொண்டு போய் பல இரும்பு கடைலாம் போட்டால் பிடிச்சி உள்ளே வச்சுருவாங்க. ஏன்னா ரயில்வே இரும்புன்னு அவங்கள கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா அதோட ஸ்டாண்டர்டு, அதோட குவாலிட்டியை பார்த்துட்டு இவ்வளோ தரமானது வெளியில் இருக்காது, இது ரயில்வே இரும்பு அப்படின்னு கடைக்காரர் பிடித்து. இந்த பாருங்க, தான் சாக்காப்சரு. அவ்வளோ பெரிய ட்ரெயினுக்கு ஸ்ப்ரிங் சாக்காப்சர் போட்டுருக்காங்க பார்த்தீங்களா? நம்ம வந்து இப்போ சில வண்டிகளில் வந்து சென்டரில் ஸ்ப்ரிங் சாப்பா சாக்காப்சர் இருக்கும். இரு சக்கர வாகனத்தில். நான்கு சக்கர வாகனங்களில் வந்து ஸ்ப்ரிங் சாக்காப்சருன்னு நம்ம ஊரில் போகிறது வந்து குதி குதின்னு குதிக்கும், நீங்கள் பார்த்துருக்கலாம். அதுக்கு பட்டை சாக்காப்சரே தேவலாம். சரி, இதை பாருங்கள், ட்ரெயினில் வந்து பட்டை சாக்காப்சர்லாம் வைக்க முடியாது, அதனால் அவங்க வந்து ஸ்ப்ரிங் சாக்காப்சர் வச்சுருக்காங்க. பாருங்கள், ட்ரை இது ரயில் யானை ஏறி செக் பண்ணுது, அதை யானை தள்ளி ஹெல்ப் பண்ணுது. யானை வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பங்காக இருந்திருக்கு. அதை வச்சு தான் இந்த ட்ரெயின்லாம் இப்படிலாம் இழுக்க முடியும். அந்த ஹார்ஸ் பவர் கொடுத்தோம்னா ட்ரெயின் பின்னாடி வரும் அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், இரும்புகள் ஒவ்வொரு நெட்டு போல்டு தாப்பாலாம் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், விளக்குகள், அழகு விளக்குகள், அழகுக்காக பயன்படுத்துகிற விளக்குகள். ப்ளஸ்ஸு இது வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷன் பழைய படங்கள்லாம் ப ஹாலிவுட் படத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும், ரொம்ப தத்ரூபமாக பண்ணியிருப்பாங்க. நம்ம தமிழ் படங்கள் இங்கே பாருங்கள், டெலிஃபோன். இதுதாங்க டெலிஃபோன் நம்பரை போட்டு சுற்றணும். நம்ம நம்ம வரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி உள்ளது. அந்த ஜெனரேஷன் பார்த்தீங்கன்னா ஃபோனுன்னு சொல்ல மாட்டாங்க, டெலிஃபோன்னு சொல்லுவாங்க. நல்லா கவனித்து பாருங்கள். இப்போ வந்து வயசானவங்க இருக்காங்கன்னா அவங்க இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து கை விளக்குகள். இதெல்லாம் வந்து அந்த ரெட் கலரு அது மாதிரி இது இதெல்லாம் வந்து பொட்டிகளோட டெமோ, ரயில் பெட்டிகளோட டெமோ இருக்குது. மொத்தம் மூணு அறைகள் இருக்குங்க. மூணு அறையிலையும் யாருமே இல்லை, அலுவலர்களும் கிடையாது, பார்வையாளரும் கிடையாது. நீங்கள் பாட்டும் பார்க்கலாம், ஃபோட்டோ எடுக்கலாம், அதெல்லாம் எல்லாத்துக்கும் அனுமதி உண்டு. இங்கே பாருங்கள், இந்தியாவுக்குள்ளேயே என்னென்ன ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டாம்பு, பெங்காலுக்கு ஒன்று, அது மாதிரி நிறைய ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஒன்று ஒன்று வச்சுருக்காங்க. நமக்கு எங்கே இருக்குன்னு பார்ப்போம். மெட்ராஸ் ரெசிடென்சி எங்கே இருக்குது? இந்த பாருங்கள், சவுத் இண்டியன் ரயில்வே யானை போட்டிருக்கு பாருங்கள், அதான் சவுத் இண்டியன் ரயில்வே. அது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இது ஃபேனு சின்ன ஆல்ட்ரு தாங்க பண்ணியிருக்காங்க. முன்னாடி உள்ளது மாதிரியே தான் இப்பயும் இருக்குது. அதில் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம நம்ம ஆங்கிலேயர்கள் எந்த எப்படி நமக்கு ட்ரெயினை ஒப்படைச்சிட்டு போனாங்களோ அதே மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு டெக்னாலஜியும் பண்ணல, அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி நம்ம நாட்டில் வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கோம். சைனீஸ்லாம் வந்து ஏன் இப்படி தான் ஓடணுமா ட்ரெயினு, இப்படி ஓடனா என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சி பல டெவலப்மெண்ட் ஆகி எங்கேயோ போயிருச்சு ரயில்வே, சைனா ரயில்வே. நம்ம இந்தியன் ரயில்வே பொறுத்த வரைக்கும் வெள்ளைக்காரன் வந்து நம்மள்ட்ட என்ன இப்படி தான் இதுதான் இதெல்லாம் பார்த்துக்குங்க அப்படின்னு கொடுத்துட்டு போனாங்களோ அதே மாதிரி செஞ்சு அதே மாதிரி ஓட்டிகிட்ருக்காங்க. இப்போ தான் வந்தே பாரத் வந்திருக்கு, அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா வரும். மெட்ரோ வந்திருக்கு, அது வந்து கிராமப்புறங்களுக்கெல்லாம் வராது, சிட்டிகளுக்கு தான் வரும். அடுத்தது மதுரை கோயம்புத்தூர்லலாம் சக்ஸஸ் ஆச்சுன்னா எல்லா ஊர்லேயும் மெட்ரோ கொண்டு வருவாங்க. நம்ம வந்து ரொம்ப ஸ்லோ தானுங்க, எப்பயுமே வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் போவாங்க. பொறுமையாக போக மாட்டாங்க, ஸ்லோவாக போவாங்க. இது நல்லது தான், நம்ம ஊரில் உள்ள பொருளாதாரத்துக்கு இது போகும். ஏன்னா இந்த முப்பது ரூபா நாற்பது ரூபா டிக்கெட் எடுக்க மாட்டேங்கிறாங்க. மெட்ரோலாம் போட்டால் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பாருங்கள், இப்போ அந்த பழைய காலத்து சேர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே வந்து கலைநயமிக்க பொருளாக இருக்குது. இந்த ஆங்கிலேயர்கள் வந்து ரசித்து வாழ்ந்துருக்காங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. நம்மளை அடிமைப்படுத்துகிறேன்னு ரசிச்சிருக்காங்க. அதே மாதிரி அவங்களும் அவங்க வாழ்க்கையை ரொம்ப நல்லா வாழ்ந்துருக்காங்க. அவங்கெல்லாம் இங்கிலாந்து போவோம்னு நினச்சே பார்க்கல போல இருக்கு, இங்கே இருந்துருவோம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா இந்த ரயில்வே ட்ராக்கெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. கஜினி முகமது மாதிரி கொள்ளடிச்சிட்டு ஓடிடுவோம் அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரயில் பாதையெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. இவங்க வந்து இங்கேயே இருந்துருவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்காங்க. இருந்தாலும் வந்து இங்கே பாருங்கள், டெலிஃபோன் பாருங்கள், இதுலேருந்து தான் ஃபோன் பண்ணி பேசியிருப்பாங்க லண்டனுக்கெல்லாம்.
அப்போல்லாம் ஐஎஸ்டி இருந்துச்சா என்னான்னு தெரியல, இருந்திருக்கும், இல்லாமலும் இருந்திருக்கும். அதனால் வந்து இங்கேயே இருந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ செலவு பண்ணி அவங்க நாட்டில் எப்படி செய்வாங்களோ அதே அளவுக்கு நம்ம நாட்டிலையும் எல்லாமே வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், பழைய இபி மீட்ரு போர்டு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு. கார்கோ எல்லாம் ரயில் கார்கோ, ரயிலில் வந்து கார்கோ போகிறதெல்லாம் எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு அவங்க வந்து டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த அறை முழுவதும் ரொம்ப அழகாக இருக்குங்க. இன்னொன்று வந்து சிறுவர்களை அழைச்சிட்டு போனீங்கன்னா பத்திரமா பார்த்துங்க. நம்ம ஒரு பக்கம் பார்த்துட்ருப்போம், அவனுங்க ஒரு பக்கமாக ஓடிடுவாங்க. பல பர்னிச்சர் அங்கே போர்டு இருக்குங்க, பொருட்கள் குழந்தைகளுக்கு நாங்கள் பாதுகாப்பு தர முடியாது, நீங்கள் உங்கள் கையிலேயே பிடிச்சிக்கணும் அப்படின்னு. அதனால் வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. அப்புறம் வந்து ஒரு ட்ரெயின் நிற்கிதுங்க. இந்த ட்ரெயின் ஓடுமா ஓடாதான்னு நினச்சிக்கிறேன். இந்த ட்ரெயின் கிடையாது, இது நீராவி இன்ஜின்னு. எய்த்தாப்புல ஒரு டாய் ட்ரெயின் நிற்கிது பாருங்கள், குழந்தைகள் ட்ரெயினு. குழந்தைகள் ட்ரெயினும் கிடையாது, யார் வேணாலும் ஏறலாம். அந்த ட்ரெயினுக்கு வந்து கட்டணம் வந்து பத்து ரூபாய், ஒரு நபருக்கு வந்து பத்து ரூபா. சிறுவர்கள் பெரியவர்கள் எல்லாமே ஏறலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இது கிட்டத்தட்ட டாய் ட்ரெயினுங்கிறத விட இது ஒரு ட்ரெயின் தான். இவர் தான் டிரைவரு, பைலட்டு. இந்த பையன் தான் ஓட்டுவாப்புல. இவர்கிட்ட டிக்கெட்டை கொடுத்துட்டு நம்ம போய் ட்ரெயினில் ஏறிக்க வேண்டியதான். இது மாதிரி என்ன தான் நம்ம பெரிய ட்ரெயினில் மெட்ரோலலாம் வந்தாலும் இது வந்து குழந்தைகளோட குழந்தையா உட்காந்து நம்ம போகிறதுக்கும் ரொம்ப வந்து சுவாரஸ்யமாக இருக்குது. இன்னும் கூட்டமாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஊட்டி ட்ரெயினில் போயிருக்கவங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு இதுலேயும் வந்து அந்த இருட்டு பில்லருக்கு கீழே பாலத்துக்கு கீழே போகும்போது ஒரு சவுண்டு அப்படியே கோரஸாக ஒரு சவுண்டு போடுவாங்க, சூப்பராக இருக்கும். அது மாதிரி இங்கெல்லாம் வந்து ஃபுல்லாக இப்போ சி குழந்தைங்க அதிகமாக இருந்துச்சுன்னு வச்சுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதெல்லாம் இதெல்லாம் வரத்துக்கு வந்து இந்த சிட்டிலே உள்ளவங்களுக்கு வந்து இதெல்லாம் வரமாட்டாங்க. என்ன இருக்குது தான் பெரிய ரயிலே ஓடுது பக்கத்தில், அதில் ஏறி ஊருக்கு போயிடுவோம், ஏறி போயிடுவாங்க. இது ஈவினிங் டயத்தில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சனி ஞாயிறு அந்த இது நம்ம பைலட்டு ஓட்டுறப்பல அந்த பையன்கிட்ட கேட்டேன், சனி ஞாயிறில் வந்து கண்டிப்பாக இருக்குங்கண்ணா, ஓட்டுவோம், மற்ற நாளில் அவ்வளோவா இருக்காதுங்கண்ணா, கூட்டம் இருக்காது அப்படின்னாப்புல. சரி தம்பி பார்த்து ஓட்டுங்க, ட்ராக்கில் ஓட்டுங்க, கீழே இறக்கிறாதீங்க அப்படின்னா. ரொம்ப நகைச்சுவையாக அண்ணன் பேசுகிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டே போயிட்டாப்புல. அப்புறம் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டு அடித்து திருப்பி வந்துடுதுங்க. இந்த மியூசியம் பில்டிங்கை வந்து சுற்றி ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு திருப்பி வந்துடுது.
பத்து ரூபாய்க்கு ஒர்த்து தான். இருந்தாலும் இதில் வந்து அந்த சேட்டெல்லாம் பண்ண வேணாம். இதுவும் ஒரு ட்ரெயின் தான். இதில் அடிபட்டாலும் பயங்கரமாக காயம் ஏற்படும். அதனால் வந்து ஹாரன் அடிச்சுக்கிட்டே தான் போகிறானுங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க வந்து வாகனம் சிறுசாக இருக்கே ஒன்றும் ஆகாது அப்படின்னு நினச்சி குரங்கு சேஷ்டெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வந்து இதுலேயும் வந்து அந்த வேலைகள்லாம் பண்ணக்கூடாது. இந்த கொஞ்சம் ஏஜான பசங்க வருவானுங்களே, டுவெல்த்து படிக்கிற பசங்க, அவனுங்கெல்லாம் வந்து இதில் சேட்டை பண்ண பண்ணுவானுங்க. அதெல்லாம் பண்ணாமல் இருக்கணும். அதுதான் கொஞ்சம் ரொம்ப முக்கியமானது. இன்னொன்று வந்து இந்த ட்ரெயினில் போகிறது நமக்கே ஒரு சிறந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துச்சுங்க. ஒரு லெவலுக்கு மேலே தான் ட்ராக்கே இல்லைங்க. ஃபுல்லாக செடி வளர்ந்துருக்கு. குத்து மதிப்பாக ட்ரெயின் போகுது. அதான் எப்படின்னு தெரியல. அதான் ரயில்வே. இதெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி இந்த பூங்காவெல்லாம் அழகுபடுத்தலாம். ரயில்வேயில் வந்து பணத்துக்கு பஞ்சமே இல்லை. பாதி பேர் டிக்கெட் எடுக்காமல் போகும்போதே ரயில்வே வந்து லாபகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் வந்து இதெல்லாம் இது செய்யணும்னு எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்கும். இங்கே உள்ள அதிகாரி கூட இந்த பூங்கா வந்து நம்ம தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் பூங்காவாக்கணும்னு அவர் கூட ஒரு ஆசை இருக்கும். ஆனால் அதுக்கு செலவு பண்ணுறது யார்? இவர் ஒரு பில் அனுப்புனார்னா அதை வந்து மேலே உள்ளவங்க கையெழுத்து போடணும், அதுக்கு மேலே உள்ளவங்க கையெழுத்து போடணும். அதனால் இதெல்லாம் வந்து பல விஷயங்கள் நடைபெறாமல் இருக்கிறதுக்கு காரணமே இதாங்க. அதிகாரம் வந்து இப்போ வந்து இது ஒரு மியூசியம், இது வந்து ஒரு டிவிஷன் அப்படின்னா இங்கே உள்ளவர் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அதிகார மையம் இருந்துச்சுன்னா அரசு பள்ளிகள்லேருந்து அரசு நூலகத்திலிருந்து எல்லாத்துக்குமே அவங்களுக்கு பவர் கொடுத்தா அவங்க சூப்பராக செய்வாங்க. ஆனால் இது எப்படின்னா பவர் வேறு எங்கேயும் இருக்கும். அந்த பவர் உள்ள ஆள்கிட்ட போய் இங்கே ஒன்று இருக்குது, இது மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு இமேஜஸ்லாம் காட்டி அவர் அதுக்கு சைன் பண்ணி அவர் அதுக்கு மேலே உள்ள அதிகாரிக்கு அனுப்பி, அதனால தான் இங்கே எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அதுதான் நம்ம நாடு சிஸ்டம். இது சில விஷயத்தில் நல்லதாகவும் இருக்கும், பல விஷயங்களில் வந்து நம்மளுடைய வளர்ச்சிக்கு வந்து இதுதான் வந்து பெரிய முட்டுக்கட்டையாக இருக்குது. இந்த ட்ரெயின் வந்து ஒரு மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் போகுங்க, அதுக்கு மேலெலாம் போகாது. அப்படியே பொறுமையாக போய்ட்டு பொறுமையாக வந்துடும். பத்து நிமிஷம் சுற்றுது. ஒரு ரவுண்ட் அடிக்கிறதுக்கு வந்து பத்து நிமிஷம் அப்படியே போகுது. ரெண்டு பக்கமும் செடியெலாம் இருக்குது. இதெல்லாம் இறங்கணும்னு நினைக்காதீங்க, புதர் மண்டி கிடக்கு. இதெல்லாம் காலெலாம் வைக்கக்கூடாது. கண்டிப்பாக இந்த சேட்டை பாய்ஸ்லாம் வந்தாங்கன்னா அதெல்லாம் பண்ணி பார்ப்பானுங்க. அதெல்லாம் வந்து இங்கெல்லாம் பண்ணால் அவ்வளோதான். நீங்கள் புதருக்குள்ளே காலை வச்சிங்கன்னா நாகராஜா இருப்பாப்புல, அவர் வந்து அவர் வேலையை அவர் கட்டிடுவார். அப்புறம் அது மாதிரி வந்து சேஃப்டியாக போகணும். எங்கே போனாலும் சேஃப்டியாக போயிட்டு வீட்டுக்கு வர்றது தான் பெரிய சாதனை. இப்போ வந்து ஒரு ஊட்டி கொடைக்கானலோ குற்றாலமோ எந்த ஊருக்கு போனாலும் சரி, திரும்பி வீட்டுக்கு சேஃப்டியாக வர்றது தான் சக்ஸஸ்ஸு. போன வழியில் பேக்கை காணோம், அதை காணோம் இதை காணோம், கீழே வந்து கை உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறதுல வந்து எந்த ஒரு பெருமையும் இல்லை. அப்படிலாம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து பிக்னிக் போகிறதுக்கு எலிஜிபிள் இல்லைன்னு அர்த்தம். அதை வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு சேஃப்டி தான் முக்கியம், அதை வச்சுக்கிட்டு போயிடுங்க. ஏன்னா வந்து இப்போ லீவு நாள் வந்தோடனே எல்லாம் வந்து பிக்னிக்கு வெளியில் டூர்லாம் போயிடுவாங்க. இந்த குழந்தைங்கிற பேரில் பெரியவங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் இந்த டூர்லாம். குழந்தைங்க ஓரமாக நிற்பாங்க, அம்மா அப்பா ரிலேட்டிவ்லாம் வந்து டூரை என்ஜாய் பண்ணிவிட்டு ஊட்டிக்கு அழைச்சிட்டு போனால் குழந்தைங்களுக்கு என்ன தெரியும், குளிருதுன்னு அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்க நல்லா என்ஜாய்லாம் பண்ணிவிட்டு பிரியாணி சூடாக அந்த குளிருக்கு சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு வருவாங்க. இதுதான் சம்மர் வெக்கேஷனுங்கிற பேரில் இதுதான் நடக்குது. அதனால் வந்து ரெண்டு மாதம் ஃபுல்லாகவும் ஊட்டி கொடைக்கானல் குற்றாலம்லாம் போக முடியாது. நம்ம பக்கத்தில் உள்ள இது மாதிரி இடங்களையும் அழைச்சிட்டு போய் காட்டலாம். இது மாதிரி இடங்களையும் வந்து பார்க்கணும். ஏன்னா ரெண்டு மாதம் ஃபுல்லாக நீங்கள் எவ்வளோ தான் லாங்கு போய் சுற்றுனீங்கனாலும் மீதி ஒரு ஒரு மா ஒன்றரை மாதம் சும்மா தான் இருப்பீங்க. அப்போ வந்து இது மாதிரி இடங்களுக்கு சென்று பார்க்கலாம். பெரியவங்களுக்கும் ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி ஜங்ஷன் மெயின் ஜங்ஷன்லேருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ரயில் மியூசியம்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, இல்லை ரயில் பூங்கான்னு சொன்னீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியுது சொல்லுவாங்க. இதுதான் அது இருக்கிற இடம். பார்த்துங்க, ரோடு மேலே தான் இருக்கும். அப்படியே அதில் நடந்து வந்தீங்கன்னா இந்த இடத்த பார்த்துங்க, அப்படியே உள்ளே போயிட வேண்டியதான். உள்ளே போகிறதுக்கு பெரியவர்களுக்கு வந்து பத்து ரூபா என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு, சிறியவர்களுக்கு ஐந்து ரூபா. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், வீடியோ உங்கள் வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஷேர் பண்ணுங்கள்.